முனைவர் ஜா சலேத் அவர்கள் கவிஞர் சிற்பியின் கிராமத்து நதியும் பிற நதிகளும் என்கிற தலைப்பில் உரையாட வருகிறார்.
முன்னை மொழிகளிலே மூத்தவளே முக்கனியே மூவேந்தர் மகளே, உன்னை வணங்குகிறேன் உயிர் தமிழே நீ வாழ்க. கார்கால மேகமாய் புறத்தே திரண்டும், கற்பூர தீபமாய் அகத்தே கனன்றும், இலக்கிய தேரோட்டும் புதுக்கோட்டை தமிழ்ச்சங்கம் ஐயா சிற்பி அவர்களுக்கு எடுத்திருக்கிற ஒரு பெருவிழாவில் அடியேனும் நின்று பேசுவதை என் வாழ்நாளில் ஒரு கௌரவமாக கருதுகிறேன். போற்றுதலுக்குரிய ஐயா ஞானாலயா கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் தொடங்கி அரங்கத்திலே அமர்ந்திருக்கக்கூடிய அத்தனை பேரையும் வணங்கி என்னுடைய எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய பணிக்கு வருகிறேன். மணி இப்போது எட்டு ஐந்தை கடந்திருக்கிறது. நான் தொடங்குகிற போது எட்டு இருபதுக்குள் முடித்து விடுவேன். அதற்கு முன்னதாக எட்டு இருபதுக்கு முன்னதாக ஒரு முறை ஐயா மகாசுந்தர் அவர்கள் எழுந்து அமர்ந்தால் எனக்கான நேரம் முடிந்துவிட்டது என நான் உணர்ந்து கொள்வேன். நிறைய கவிதைகளை நான் குறித்து கொண்டு வந்தேன். அம்மா ஜெயலட்சுமி அவர்கள் என்னை அழைத்து கொண்டு உரிய நேரத்தில் இங்கு கொண்டு வந்து விட்டார்கள். ஒரு நிறைய குறிப்புகள், நிறைய கவிதைகளை எழுதி வந்தேன், குறித்து கொண்டு வந்தேன். சில கவிதைகளை என்னுடைய ஒளி அலைபேசியில் ஒளிப்படமாக எடுத்துக்கொண்டுலாம் வைத்திருந்தேன். ஆனால் முதல் கவிதையை அண்ணன் தங்கமூர்த்தி அவர்கள் பேசி தொடங்கினார்கள். நான் குறித்து வைத்திருந்த கவிதையை அது தொடங்கி எல்லா கவிதைகளையும் பலரும் பல கவிதைகளை பலரும் எனக்கு முன்னால் பேசிய பெருமக்கள் எல்லாம் குறித்திருக்கிறார்கள். இப்போது நான் ஒரு சிற்பி அவர்களை பார்க்கிற போது நிறைய எண்ணம் எனக்குள் வருகிறது. அவர் எந்த தளத்தில் இருந்து பேசுகிறார் என்று நான் நினைக்கிற போது எனக்கு முன்னால் பேசிய பேராசிரியர் முனைவர் சேதுராமன் ஐயா அவர்கள் குறிப்பிட்ட ஒரு கருத்து எனக்கு நினைவுக்கு வருகிறது. ஆத்திச்சூடி என்கிற ஒரு தலைப்பை நான் நடுவுப்படுத்த ஆசைப்படுகிறேன். கவிஞர் சிற்பியின் கிராமத்து நதியும் பிற நதிகளும் என்று நினைக்கிற போது அவருடைய கவிதை நூல்களும் பிற கவிதை நூல்களையும் ஒன்றாக இணைத்து நம்மால் பார்க்க முடியும். கவிஞர் சிற்பி அவர்களையும் அவரோடு பயணம் செய்த வானம்பாடி கவிஞர்கள் தொடங்கி எண்ணற்ற கவிஞர்களை நம்மால் பார்க்க முடியும். ஆனால் ஒட்டுமொத்தமாக கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த சின்ன மணி நேரத்தில் கவிஞர் சிற்பியை நான் எப்படி பார்க்கிறேன் என்றால், தமிழில் எண்ணற்ற ஆத்திச்சூடிகள் இருக்கின்றன.
முதலில் அவ்வை பாடினால் அறம் செய்ய விரும்பு என்று தொடங்கினாள். அதன் பிறகு பாடிய பாரதி அச்சம் தவிர் என்று தொடங்கினான். அதன் பிறகு வந்த பாரதிதாசன் அனைவரையும் உறவினர் என்று அழைத்து தொடங்கினார். இந்த மூன்று வரிகளையும் ஒரு வரியை இன்னொரு வரியோடு தொடர்பு படுத்தி பார்க்கிறேன். அனைவரையும் நாம் நேசிக்க வேண்டும், அனைவரையும் உறவினராக ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கு அறத்தை நாம் வழியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். அறத்தை கரங்களிலே வைத்துக்கொண்டு நாம் நடைபோடுகிற போது நிச்சயமாக எண்ணற்ற எதிர்பாடுகளை சந்திக்க வேண்டும். அதை சந்திக்கிற அச்சத்தை, அந்த சந்திக்கிற அந்த துணிவை நாம் பெறுகிற போது அச்சம் தவிர்த்து களத்திலே நிற்க வேண்டும். எனவே அறம் செய்து அனைவரையும் உறவினராக்கி அச்சம் தவிர்த்து களத்தில் வாடுவதற்கு, களத்தில் வாழ்வதற்கு, களத்தில் இயங்குவதற்கு சிற்பி துணை. இளைஞனே பருவ நெருப்பில் காய்ச்சிய வாளே, நாளை என்பது உன் திருநாளே, நினைவிருக்கட்டும் உன் புருவ நெருப்பில் பூகம்பங்கள், இமை திறந்தால் சூரிய உதயங்கள், நீ கொட்டினால் உலகமே செவிடு, எட்டி உதைத்தால் திசைகளும் தவிடு, இது உனது பலம் அசுர பலம், உனது பலவீனங்கள் எனது விழி ஈரங்கள், நீ தலை நிமிர்ந்து நடந்தால் நீலவானம் குடைபிடிக்கும், தாழ்ந்து இழிந்து குனிந்தால் கைக்குட்டையும் வானமாகும் என்று ஒரு நீண்ட கவிதை இருக்கிறது. இளைஞர்களை நாம் ஆற்றுப்படுத்துகிற போது, இளைஞர்களுக்கான கவிதைகளை பிரசவிக்க பிரசவிக்கிற போது நாளைய சமூகத்தை தாங்குவதற்கு நம்மால் தூண்களை தயாரித்து தர முடியும் என்கிற ஒரு கருத்தை சிற்பியினுடைய கவிதைகள் நமக்கு புலப்படுத்துவதை நான் அறிகிறேன். இந்த அழகியல் என்று சொல்கிற போது நிறைய காதல் கவிதைகளை எல்லாம் இடையிடையே பேசினார்கள். நான் கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவர்களோடு அவர்களை ஆய்வுக்காக மற்ற நேரங்களில் சந்திக்கிற போது ஒரு முறை நேர்காணல் செய்கிற போது நான் கவிக்கோ அப்துல் ரஹ்மானிடம் இப்படி ஒரு கேள்வியை கேட்டேன். அந்த வினாவை கேட்ட பிறகு எனக்கு உண்மையிலேயே ஒரு அச்சம் வந்து விட்டது, இவ்வளோ பெரிய ஒரு மனுஷன்ட்ட இப்படி ஒரு கேள்வியை கேட்டுட்டோமேனு. அந்த கேள்வி கவிக்கோவிடம் கேட்ட கேள்வி, இந்த வயதில் உங்களுக்கு காதல் கவிதை அவசியமா என்று கேட்டுவிட்டேன். இந்த வயதில் உங்களுக்கு காதல் கவிதை அவசியமா என்று கேட்டவுடன் கவிக்கோ அப்துல் ரஹ்மான் சிரித்து கொண்டே உடனடியாக பதில் சொன்னார், இந்த வயதில் தான் என்னால் மாமிச அழுக்கு இல்லாமல் காதல் கவிதைகளை எழுத முடிகிறது என்று. அப்படி இந்த உயரத்திற்கு செல்ல செல்ல இந்த ஐயா ஞானாலயா அவர்கள் பேசுகிற போது இன்னும் இந்த இந்த இரவு முழுவதும் அமர்ந்து கேட்கலாம். அவ்வளவு நீங்கள் அடிக்கடி கேட்பதற்கான வாய்ப்பு கிடைத்திருக்கும். நான் முதன் முதலாக ஐயா அவர்களை பற்றி அறிந்திருக்கிறேன். ஆனால் முதன் முதலாக அவருடைய உரையை கேட்கிற போது இந்த உயரம், இந்த அனுபவம் அவர்களுக்கு நமக்கு இந்த சமூகத்தை கட்டமைப்பதற்கான கூறுகளை நிறைய தருகிறது. வாழ்க்கை என்றால் என்ன, வாழ்க்கையினுடைய அந்த பிரபஞ்சம் நமக்கு எதையெல்லாம் ஒரு வினாவாக வைத்திருக்கிறது, இந்த வாழ்க்கைக்கான சூத்திரம் என்ன என்றால், பத்து வயதில் அறிவோடு இரு, பத்து வயதில் அறிவோடு இரு, இருபது வயதில் ஆற்றலோடு இரு, முப்பது வயதில் கல்வியோடு இரு, நாற்பது வயதில் செல்வத்தோடு இரு, ஐம்பது வயதில் அனுபவத்தோடு இரு, அறுபது வயதில் சந்ததியோடு இரு, எழுபது வயதில் புகழோடு இரு, எண்பது வயதில் நிம்மதியோடு இரு, ஒன் தொண்ணூறு வயதில் இயக்கத்தோடு இரு, அதற்கு மேல் இருப்பாய், இப்படி இருந்தால் நீ வரலாறாக இருப்பாய் என்று ஒரு கவிஞன் எழுதுகிறான். அப்படி வரலாறாக வாழக்கூடிய சிற்பியை நாம் இன்று கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அவர் இந்த நான் சொன்ன அச்சம் தவிர, அனைவரும் உறவினர் அல்லது அனைவரும் உறவினர், அறம் செய்தல் என்கிற இந்த மூன்று கருத்தோடு நாம் சிற்பியை பொருத்தி பார்க்கிற போது அவருடைய துணிச்சலான விஷயங்கள், மௌனங்களும் விம்மல்களும் பிரார்த்தனைகளாய் இருந்த கற்ப கிரகங்களில் எம் ஆவேச சங்கீதங்கள் அலைபாய்கின்றன, மனித இதயங்களின் சிகப்பு நீரோடைகளில் எனது உயிர் படகு பயணிக்கிறது என்கிற ஒரு வரிகளை சொல்லுகிற போது உண்மையிலேயே அவர் இந்த சமூகத்தை எவ்வளவு அழகாக நேசித்தார், இந்த மக்களுக்காக எப்படி அவர் கடை கவிதைகளை படைத்திருக்கிறார் என்பது நமக்கு புலப்படுகிறது. வடக்கும் தெற்கும் மேற்கும் கிழக்கும் பேதம் பார்க்காமல் நம்மால் வாழ முடியும் என்கிற அவர் கருத்தை அவர் பதிவு செய்கிறார். நம்முடைய காற்றும் நீரும் இயற்கை வளமும் நம்மை பெற்றெடுத்த இந்த மண்ணும் எப்படி களவு போய் கொண்டிருக்கிறது, நுகர்வு பொருட்களால் எப்படி நுகர்வு கலாச்சாரத்தால் நாம் சின்னாபின்னமாக சிதைக்க சிதைத்து சிதைக்கப்பட்டு கொண்டிருக்கிறோம் என்பதையெல்லாம் சிற்பி அவர்கள் தங்களுடைய கவிதைகளில் வெளிப்படுத்துகிறார். ஒவ்வொரு வரிகளுக்கும் நம்மால் மேற்கோள் கவிதைகளை காட்ட முடியும். நம்முடைய முன்னால் பேசிய தோழர்கள் முத்துநிலவன் அவர்களும் ஐயா ராசி பன்னீர்செல்வம் அவர்களும் குறிப்பிட்ட அந்த அருக்காணி கதையிலே இறுதியில் அவர் குறிப்பிடுகிறார், அந்த ஆதிக்க சமூகத்தை எதிர்த்து மக்கள் குரல் எழுப்பிய பிறகு அவர் அந்த சூழல் எப்படி இருக்கிறது என்றால் அந்த ஆதிக்க சக்தி எல்லாம் ஒன்று சேர்ந்து அந்த குடிசைகளை தீ வைத்து விடுகின்றன. சிற்பி இவ்வாறு குறிப்பிடுகிறார், இரவு தன் மேனி முழுவதும் கதகதப்பான மருதாணி இட்டுக் கொள்கிறது. ஒரு அழகியலை அதே வேளையில் அந்த இரவு முழுவதும் அந்த குடிசைகள் தீப்பற்றி எரியக்கூடிய கருத்தை இரவு தன் மேனி முழுவதும் கதகதப்பான மருதாணி இட்டுக் கொள்ளுகிறது என்கிற ஒரு கோபக்கனலை அங்கே பற்ற வைக்கிற பற்ற வைக்கிற சிற்பி அவர்கள் இன்னொரு கவிதையில் குறிப்பிடுகிறார், பேருந்து கூட்டத்தில் அகப்பட்ட இளம்பெண், பேருந்து கூட்டத்தில் அகப்பட்ட இளம்பெண் யாரோ தொட்டதும் சீறி சினத்தல் போல் சிவந்து சுரீல் என என சீறியது தீக்குச்சி என்று அந்த தீக்குச்சி பற்ற வைக்கக்கூடிய அந்த கோபத்தை அங்கு சிற்பி அவர்கள் உணர்த்துவதை நம்மால் பார்க்க முடிகிறது. எனவே எனக்கு கொடுக்கப்பட்ட இந்த சின்ன நேரத்தில் மலையாள மகாகவி வள்ளத்தோல் அவர்களையும் நம்முடைய மகாகவி பாரதி அவர்களையும் ஒப்பிட்டு முனைவர் பட்ட ஆய்வை மேற்கொண்டு முனைவர் பட்டம் பெற்ற சிற்பி அவர்கள் தொடர்ந்து இந்த சமூகத்திற்கு தொடர்ந்து இயங்கிக் கொண்டிருக்கிறார். சிற்பியை முன்மாதிரிகளா முன்மாதிரியாக ஏற்றுக்கொண்டு வாழுகிற நாம் அவரைப் போல அனைவரையும் உறவினராக்கிக் கொள்வோம். அதற்கு அறத்தை முன்னெடுப்போம், அச்சம் தவிர்ப்போம் என சொல்லி விடைபெறுகிறேன். வணக்கம், நன்றி.